உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சந்திக்க ஒரு நபர் வந்தார். என்னுடைய தொழில் வந்து மந்திரம் பண்ணுறது. நிறைய குடும்பத்தை நான் அழிச்சிருக்கேன். இப்போ நான் வைக்கிற செய்வன சூனியம் ஏவல் பலிதமாக மாட்டேங்குது. அதனால் பணம் கொடுத்தவங்க தகராறுக்கு வர்றாங்க. பெரிய பூஜை ரூம்பு, அந்த ரூமுக்குள்ளே அந்த மண்டை ஓடு எலும்பு அது என்னென்னலாம் இருந்துச்சு. உடனே என்ன பண்ணாரு, ஒரு தகடு எழுதுறாரு. எழுதி அந்த சேட்டு சொன்ன பேர்லாம் எழுதி ஒரு மந்திரங்கள்லாம் ஜெபம் பண்ணி நம்ம என்ன கண் கூட நான் பார்க்குறேன் ஒருத்தனை வந்து செய்வன.
ம்.
அப்போ தான் முதல்ல எனக்கு அனுபவம். உண்மையிலே இவர் வந்த செய்வினையினால அந்த சேட்டை கடையை இழுத்துட்டு போனானா, அதாவது யதார்த்தமாக நடந்ததா இல்லை செய்வினை வச்சதுனால நடந்ததா? அவர் சொல்ல நான் வச்சதுனால தான் நடந்ததுன்றார் அவர். அப்புறம் கருப்பசாமி சன்னதிக்கு என்னை வர நான் கருப்பணசாமி சன்னதியில் போய் நான் போய் வாக்கு கேட்டு அங்கே வழிபாடு பண்ணும் பொழுது கருப்பணசாமி வாக்கு சாலத்தை நீ போ, உன் பின்னாடி நான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இந்த பிளாக் மேஜிக் இருக்குது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம், ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து போன்ற பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி வேல்முருகன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நிறைய பேர் இந்த பிளாக் மேஜிக்கை பத்தி பேசுவாங்க சார்.
ம்
நிறைய ஒரு சில பேர் இருக்குன்றாங்க, ஒரு சில பேர் இல்லைன்றாங்க. உங்களை பொறுத்தளவுக்கு பிளாக் மேஜிக் இருக்கா இல்லையா? அதுல உங்களுக்குன்னு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும்ல சார், அதை பத்தி பேசலாம் சார்.
ஆமாம். அதாவது முதல்ல நானுமே வந்து இந்த பிளாக் மேஜிக்கை நம்பலை. செய்வன சூனியம் மாந்திரிகம் அப்படிங்கிறத வந்து நம்பாத ஒரு கர்த்தாவாக தான் நானும் இருந்தேன். இப்போ நிறைய பேர் இதை இருக்குது இருக்குது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு உணவு விடுதி வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன்.
உணவு விடுதி, ஆ
ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், என்னுடைய ஃபீல்டு அது ரெஸ்டாரண்ட்டு, திருமுல்லைவாயில் சென்னையில் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ வந்து நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு இப்போ இரு வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போ என்னை சந்திக்க ஒரு நபர் வந்தார். அவர் கிட்டத்தட்ட வயசு எண்பது வயசுக்கு மேலே, எண்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே வரும்பொழுது அவர், நான் வந்து ஹேபிட்டாக ஜாதகம் அப்போ பார்ப்பேன், பொழுதுபோக்காக ஹோட்டலில் பார்ப்பேன், மற்றபடி ஒரு இன்ட்ரெஸ்ட் இதில் பார்த்துக்கிட்டு இருப்பேன் நான்.
ம்
அப்போ அவர் வந்து என்னையே பார்த்துக்கிட்டே இருந்தார். என்ன பண்ணார், ஒரு பத்து பதினொரு மணிக்கு மேலே ஒரு சின்ன எனக்கு நீங்கள் ஜாதகம்லாம் பார்க்கணுன்னாரு. என்ன ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னங்கய்யா அப்படின்னு. இல்லை தம்பிப்பான்னு. சரி சொல்லி கட்டத்தை எடுத்து ஜாதகத்தை நான் பார்க்கும்பொழுது என்ன பண்ணார், என்னை பற்றி நானே சொல்லிடுறேன் தம்பி அப்படின்னாரு.
ம்
சரி சொல்லுங்கய்யா அப்படின்னு. என்னுடைய தொழில் வந்து மந்திரம் பண்ணுறது, நான் பெரிய மாந்திரிகவாதி, நிறைய குடும்பத்தை நான் அழிச்சிருக்கேன், நிறைய குடும்பங்கள் என்னால் கெட்டு போயிருக்கு.
ம் ஓ
என்னுடைய தொழில் அது. என்னடா இது இப்படி சொல்கிறீங்களே என்னங்கய்யா? அவர் தாடியெல்லாம் வச்சு ஒரு பெரிய பக்திமான் மாதிரி இருந்தார். அவர் சொன்னோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை, என்னுடைய தாய் மாமா இதை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, கேரளாவிலேருந்து கற்று. அவர் தென் தெற்கே வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் ஒரு ஊர், அவர் சொன்ன ஒரு மார்த்தாண்டம் பக்கத்தில் ஊர்.
ம்.
இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார், அது வேற. இருந்தால் அவர் சொன்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போது எனக்கு வந்து சரி அப்படின்னா, இப்போ நான் வைக்கிற செய்வன சூனிய ஏவல் பலிதமாக மாட்டேங்குது, நான் பிறருக்காக என் பலி பலிதமாக மாட்டேங்குது.
ம்.
அதனால் பணம் கொடுத்தவங்க தகராறுக்கு வர்றாங்க,
ம். நடக்கலன்ட்டு.
நடக்கல தகராறு வர்றாங்க. இவ்வளோ நாள் நான் வச்ச செய்வன சூனியம் பலிதமாச்சு, ஏன் இப்போ பலிக்கலை அப்படின்ற விஷயத்தை நான் வந்து பூஜையில் வச்சு கேட்கும் பொழுது, உனக்கு வந்து அந்த பவர் வந்து இது வரைக்கும் எது இப்போ இழந்துருச்சுப்பா, போயிருச்சு. திருப்பி வரணும் அப்படின்னா இன்ன ஆள், இன்ன ஊர், இன்ன பேர், இன்ன இடத்துல இருக்கிறா என் பேரை சொல்லி அவங்க கையால் நீ விபூதி வாங்கி வந்தேன்னா உனக்கு திருப்பி அது கை கொடுக்கும் அப்படின்னு அங்கே ஒரு சக்தி அவருக்கு சொல்லியிருக்கு.
ம். சொல்லுங்க. ம்.
இது எனக்கு தெரியாது, எனக்குள்ள அந்த சக்தி இருக்குன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அம்பாள் வந்தது கதையெல்லாம். அவர் சொன்னார், உனக்குள்ள பெரிய சக்தி இருக்குதுப்பா, உனக்கு தெரியலை, உனக்குள்ள அம்பாள் இருக்கிறா. எனக்கு அப்புறம் அம்பாள்லாம் வந்தெல்லாம் தெரியாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அம்பாள் எனக்கு வந்த கதை. உனக்குள்ள மிகப்பெரிய சக்தி இருக்கு, உனக்கு தெரியல, ஆனால் உன்னோட ஒரு சக்தி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு அந்த அந்த யட்சினி வந்து காட்டி கொடுத்துருச்சு. நீ வந்து நான் வந்து இந்த மாதிரி செஞ்சதுக்கெல்லாம் திருப்பி எனக்கு அந்த அருட்சக்தி, அந்த அந்த சக்தி எனக்கு வரணும் அப்படின்னா உன் கையால் நீ விபூதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
விபூதி.
ஏன் அப்படின்னா அது சொல்லும் பொழுது அவன் கையால் நீ விபூதி கொடுனா கொடுத்துருவான். நீ நான் என் தொழில் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி நீ கேளு, அவன் கொடுத்துட்டா உனக்கு திருப்பி அந்த பவர் வந்துடும், கொடுக்கலன்னா வராது அப்படின்னு சொல்லி அந்த யட்சினி வந்து சொல்லியிருக்கு அவர்கிட்ட. அவர் வந்து என்கிட்ட வந்து என்னடா இது இப்படி, இது எப்படி யாராவது கொடுப்பாங்களா, அவன் வந்து நல்லதுக்கு கேட்கலையே, நிறைய குடும்பத்தை அழிக்கிறதுக்கெல்லாம் கேட்குறான்.
நல்லது கேட்கல, கெட்டதுக்கு.
ஐயோ இது என்னடா ரொம்ப போச்சு நமக்கு. அப்போல்லாம் எனக்கு மாந்திரிகம் தெரியாது.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ண, மத்தியானம் கடையை கூட தம்பி என்னை ரொம்ப கெஞ்சினார். என்னென்னா எனக்குள்ளே ஒரு சிறு என்னென்னா, உண்மையிலேயே மந்திரம் பண்ணுறாரா, இது உண்மைதானா, நமக்குள்ள ஒரு இது விபூதிலாம் நான் கொடுக்கல ஆக்சுவலாக.
நீங்க டெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சு.
ஐயா நான் என்ன சொல்லிட்டேன், உங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நான் சும்மா சொன்னேன். சரி வாங்கன்னு சொல்லி என்னை அவர் இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். பெரிய பங்களாமா. அவர் சொன்னார், இந்த செய்வனை வச்சு தான் இந்த சொத்தெல்லாம் சம்பாரிச்சேன்னார்.
ஓ.
அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் கட்டி வாடகை விட்டுருக்காரு. என்னடா இது வீட்டுக்குள்ளனா பெரிய பூஜை ரூம்பு, அந்த ரூமுக்குள்ளே அந்த மண்டை ஓடு எலும்பு அது என்னென்னலாம் இருந்துச்சு. இதுக்குள்ளே யாருமே வந்ததில்லை, நீங்கள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னாரு. நான் வந்து ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு குருநாதர் வரவழைச்சிட்டு ஃபுல்லாக போய் உட்காந்தேன், என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போமே. நான் அப்போ போகும் பொழுது ஒரு அவர் வீட்டு வாசலில் ஒருத்தன் உட்காந்துருக்கிறான்.
ம்.
அவன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சைக்கிள் கடை பஞ்சர் ஓட்டுறது, இந்த சைக்கிள் கடை, டூ வீலர்லாம் puncture, car two wheeler cycle puncture ஓட்டுற கடை.
பஞ்சர் ஓட்டி.
அவன் கடைக்கு பக்கத்தில் ஒரு சேட்டு வந்து அடகு கடை வச்சிருக்கிறான். இந்த பையன் கடை முன்னாடி வண்டி நிப்பாட்டிடுறாங்கல்ல, டயர் பஞ்சர் பண்ண வைக்க கொள்ள இருக்கிறதுனால அந்த அடகு கடை சேட்டுக்கு ப்ராப்ளம் வருது. ஏன்னா வண்டி டிராஃபிக், அவன் வண்டியில் பார்க்கிங் பண்ணுறாங்க. அது இந்த அடகு கடை சேட்டுக்கும் இவருக்கும் அடிக்கடி சண்டை, ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுட்டே இருப்பான் போல. நீ கடையை பிரச்சனை என்ன? இந்த பஞ்சர் ஓட்டுற கடைக்காரன் இவர்கிட்ட வந்துட்டான். அந்த என்ன என்னடா இது வந்திருக்க அப்படின்னா, சாமி இந்த சேட்டு நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணுறான் சாமி, அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்னா அவனை நான் வண்டி ஒன்றா நிப்பாட்டினால, என் கடை மாதிரி வண்டி நிப்பாட்டினாலே சண்டைக்கு வந்துடுறான், வண்டி நான் தொழில் எப்படி பண்ணுறது வைக்கிறேன். அப்படியா, சரி போடா, நாளைக்கு அவன் அவனை நான் சரி பண்ணிடுறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டேன். போகும்போது வீடியோ கொடுத்து அனுப்பிட்டார். என்கிட்ட சொல்கிறார், இப்போ பாருங்கள் தம்பி, நான் பண்ணுற பிளாக் மேஜிக்கில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு, சின்ன கேஸ் எனக்கு, இதை நான் பண்ணுறேன், நாளைக்கு இந்த சேட்டை என்ன ஆறா மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. என்ன பண்ணார் எனக்கு ஒன்றும் புரியல. உடனே என்ன பண்ணார், ஒரு தகடு எழுதுறாரு. எழுதி அந்த சேட்டு சொன்ன பேரெல்லாம் எழுதி ஒரு மந்திரங்கள்லாம் ஜெபம் பண்ணி ஒரு இதெல்லாம் பண்ணார். நிறைய ஒரு திருவள்ளம் பண்ணி ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு அதை பண்ணார். பண்ணி முடிச்சோன்னே எனக்கு அதெல்லாம் ஆக்சுவலாக நான் சரி இப்படி தான் செய்வெல்லாம் பண்ணுவாங்க போல இருக்குது, அது சொல்கிற செஞ்சு காட்டுறாரு எப்படி ஒருத்தனை அழிக்கிறது அப்படின்னு தகடில் எழுதி தேங்காய் உடைச்சி விபூதி பிரயோகம் மந்திர பிரயோகம் பண்ணி அந்த மந்திர பிரயோகத்தில் நிறைய டைம் எடுக்கிறார். எடுத்து பண்ணி வச்சு செஞ்சு அதை கொண்டு போய் ஒரு சொல்லக்கூடாது அந்த இடத்துல வச்சு இதை பண்ணுறாரு. பண்ணிவிட்டு எனக்கு என்னடா இப்படிலாம் உண்மை, நம்ம என்ன கண் கூட நான் பார்க்குறேன் ஒருத்தனை வந்து செய்வன, அப்போ தான் முதல்ல எனக்கு அனுபவம்.
ம்
அவர் பண்ணிவிட்டு சரின்னு சொல்லி நான் வந்துட்டேன். நான் மறுநாள் காலைல மறுநாள் காலையில் என்ன ஆகி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நகைக்கடை சேட்டு அடகு கடை சேட்டு கடை திறந்துருக்கிறான். காலையில் கடை திறந்து பத்து மணி கடை திறக்கிறான். பதினோரு மணிக்கு போலீஸு வண்டி வீட்டு அவன் கடை வாசல் நின்று ஒருத்தன் திருடு நகையை இந்த கடையில் தான் கொடுத்தேன்னு சொல்ல சேட்டை அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்க போலீஸ்.
ம்
சேட்டு கடையை மூடிட்டான். இது எங்களுக்கு தெரியாது. அந்த சைக்கிள் டயரு பஞ்சர் பண்ணுறவன் நேராக ஓடியாரான். ஐயா உன்னை விட்டுருங்க. இவர்கிட்ட வர்றான், என்னப்பா ஆகி போச்சு, போலீஸ் வந்து சேட்டை இழுத்துட்டு போயிடுச்சு, கடை மூடிட்டாங்க. என்னடா நடந்தது அப்படின்னு. ஆமாம் நான் நேற்று தான் வந்து சொன்னேன், சேட்டு இருக்க மாட்டான் நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி இப்போ ஆகி போச்சு. எனக்குள்ள ஒரு ச உண்மையிலே இவர் வந்த செய்வினையினால் அந்த சேட்டை கடையை இழுத்துட்டு போனானா, உண்மையிலே யதார்த்தமாக நடந்ததா? இந்த ரெண்டுக்கும் ஒரு கோயின்சிடெண்ட்டாக நடக்குது பாருங்க. இதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா, இந்த ஒரு தகவல். அப்போ அவனை சொன்னா, விடுப்பா ஐயா அவனை விட்டுருங்க. இவன் சொல்கிறான், இவர்கிட்ட வந்து சொல்கிறான், அவன் கடைக்காரன் அந்த டயர் இப்போ பஞ்சர் கடைக்காரன், ஐயா சேட்டை ஒன்றும் பண்ணிடாத விட்டு, ஏன்னா நேற்று நீ தாண்டா வந்து சொன்ன, என் கோவத்தில் நேற்று சொல்லிட்டேயா, இன்னைக்கு பயம் அவன் சரி போடா வந்துடும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு கோவத்துல.
ஆனால் அதுக்கப்புறம் சேட்டு வந்துட்டா போலீஸ் எல்லாம் வந்துட்டான்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த நட சம்பவம் நடந்தது பாருங்களேன்.
ம்
இதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா, இது அதாவது யதார்த்தமாக நடந்ததா இல்லை செய்வனை வச்சதுனா நடந்ததா? இந்த ஒரு கேள்வி எனக்குள்ள, என்னடா இது, அவர் சொல்ல நான் வச்சனால தான் நடந்ததுன்றார் அவர்.
வர ஆரம்பிச்சு
அதை நம்பாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா நமக்கு முன்னாடியே அதை செய்கிறார் அந்த ஆள்.
சரி.
மறுநாள் இந்த சம்பவம் நடக்குது. ஓ இது அப்புறம் பண்ண சேட்டு மறுநாள் வந்துடுவான் பாரு, அவன் அவனே செய்கிறாரு, அதனால் அவன் வந்துட்டான், அது கேஸ் ஆகி போச்சு, போலீஸ் கேஸ். அது அது எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. என்னடா இது, இப்படிலாம் மனித குல வாழ்க்கையில் அழிக்க முடியுமா? ஒரு சாதாரண விஷயத்த சிம்பிளாக அவர் சொல்கிறாரே, செய்கிறாரே, அப்போ இது எப்படி பிரபஞ்ச சக்தியில் வந்து வேலை செய்யுதே? எதிர்மறை ஆற்றலாக ஒருவனை அழிப்பதற்கு ஒரு மாந்திரிகம் எனக்கூடிய ஒரு தொழில் பயன்படுது அப்படின்னா அந்த தொழிலை வச்சு ஏன் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியாது? ஒரு சக்தி உனக்கு, அதை வச்சு ஏன் ஆக்கப்பூர்வமாக நல்ல விதத்துக்கு செயல்படுத்தலாமே? இது வந்து அழிக்கிறதுக்கு மாத்திரம்தான் பயன்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுதும் பொழுது, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி சில பேர் வந்து அவனுடைய கர்மா இப்படித்தான் வரணும்னு இருந்தால் இப்படித்தான் யாராலையும் இப்படி பண்ண பாருங்க.
ம்.
அந்த சேட்டுக்கு இவருக்கும் சம்மந்தமே இல்லை, எவனோ ஒருத்தன் வர்றான், ஏதோ ஒன்று பண்ணுறாரு செய்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு விஷயங்களை இப்படி நடக்கும் பொழுது பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், பெரிய பெரிய வியாபாரஸ்தானங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுமாய் போட்டி தொழிலில் இப்படி வரும் பொழுதெல்லாம் இதை நாடுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. சரி, இது அப்படி பேசிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அவர் திருப்பி அந்த விபூதிக்கே வந்து நின்னார். தம்பி நீ விபூதி கொடு, விபூதி கொடு, நீ பெரிய அளவில் உன்னை நான் ஆக்குறேன் அப்படி என்ன என்ன ஆக நான் சாதாரணமாக இருக்கேன், இல்லை இல்லை அப்படின்னு ரொம்ப.
ம்.
அப்புறம் என்ன பண்ணார், சாயங்காலம் வரும்பொழுது எனக்கு மனநிலை சரியில்லாமல் இருந்துச்சு, கொடுக்கல. அந்த நேரம் கொஞ்சம் வற்புறுத்திட்டு இருந்தார், கொடு கொடு, நான் நல்லதுக்கு பயன்படுத்தேன், இனிமேல்லாம் பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய அந்த பின்னாடி வந்து தோசை போட்டுட்டு இருந்ததுன்னா மாஸ்டர், கிச்சன் மாஸ்டர் கையில் குறிப்பி வை. திடீர்னு மதுரை பதினெட்டாம் படி கற்பனசாமி அவன் உடம்புல இறங்கிடுச்சு.
ம்.
இறங்கி அருவா வச்சு ஆடுன மாதிரி ஆடி, நீ யாருக்கிட்ட வந்து நீ நிற்கிற, உன்னை தொலைச்சினேன், இத்தோட ஓடி போயிரு, உனக்கு மரணகண்டம் வந்துருச்சுடான்னு சொல்லி என்னுடைய அந்த தோசை மாஸ்டர் உடம்புல கருப்பசாமி இறங்கி அவனை விரட்டி விட்டுருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் போனார், போய் கொஞ்ச நாள் அவர் இறந்துட்டார். அப்புறம் கருப்பசாமி சன்னதிக்கு என்னை வர நான் கருப்பணசாமி சன்னதியில் போய் நான் போய் வாக்கு கேட்டு அங்கே வழிபாடு பண்ணும் பொழுது கருப்பணசாமி வாக்கு ஸ்தானத்தில் நீ போ, உன் பின்னாடி நான் இருக்கிறேன். இந்த பாருங்க கருப்பணசாமி இருக்கிறது பின்னாடி அருவா இருக்குது கருப்பணசாமி வந்து. அதுக்கப்புறம் தான் இந்த பிளாக் மேஜிக் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது.
அப்படின்னு ஆரம்பிச்சு.
அப்புறம் எனக்கு ஒரு குருநாதர் கிடைச்சி இதிலிருந்து எப்படியெல்லாம் மக்களை காப்பாற்றுவது, அதான் நமக்கு முக்கியம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சாச்சு ஒரு விஷயம் இருக்குதுங்கிற நமக்கு தெரியுது. இதுல இருந்து எப்படி இதில் மாட்டினவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, இது அவங்களுக்கு இருக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து எனக்கு என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி அம்பாளுடைய அருளால் எனக்கு கிடைக்கப்பட்டு நிறைய குடும்பங்களை அதுலேருந்து நான் காப்பாற்றிருக்கிறேன். அப்படி காப்பாற்றின வகையில் நிறைய ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதி இந்த மூணு ஆண்டுகள் வந்து நிறைய பிளாக் மேஜிக்காரங்களை பூரா அந்த பிளாக் மேஜிக் பண்ணணும் பூரா உண்டு இல்லைன்னு ஆக்கினேன். ஒரு வெறி வந்து இவங்களே விட விடக்கூடாதாயும் அப்படின்ற மாதிரி அப்படி பண்ணுற பட்சத்தில் வந்து அரியலூர்லேருந்து ரெண்டு பேர் என்கிட்ட காலை ஏழு மணிக்கு வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் என் தொழில் செய்கிற நீங்கள் என்ன கெடுக்கிறீங்க, எங்கள் தொழில் பாதிக்கப்படுது அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இல்லை நாங்கள் செய்வன சூனியம் வைக்கிறோம், நீங்கள் வந்து அதை எடுத்து விட்றீங்க அப்படின்னாங்க. ஐயோ இது என்ன பாரு, அவனை என்ன பார்க்க வர்றான், சரி பண்ண நீங்கள் நீங்கள் பண்ண, பட் அதனால் நாங்கள் பாதிக்கப்படுறோம்ல, நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் வந்தாங்க. நான் ஓன் தொழிலுக்கு நான் இடைஞ்சல் கிடையாது, அவன் பாதிக்கப்பட்டவன் என்கிட்ட வர்றான், நான் என்ன என்கிட்ட வராமல் நீ பார்த்துக்கப்பா, எனக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான். அது ஒரு வகையில். அப்புறம் அரக்கோணத்து பக்கத்தில் ஒரு ஃபேமிலிக்கு வந்து மந்திரம் பண்ணி வச்சுட்டான் ஒருத்தன். அதை நான் வந்து அதை கிளியர் பண்ணி விட்ட உடனே அந்த எதிர்மறை அவனே போய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
அவனுக்கு உயிர் பயம் வந்து ஒரு மந்திரக்கோளோட வீட்டுக்கு வந்து மந்திரக்கோளை கொடுத்துட்டு என் காலில் விழுந்து கும்பிட்டு, சாமி இனிமேல் நான் இந்த தொழிலுக்கே வந்து இந்த மந்திரக்கோள் வச்சிருக்கிறேன், ஞாபகார்த்தமாக இருக்குது அந்த மந்திரக்கோள் கூட, அதை வச்சு கொடுத்துட்டு, சாமி இனிமேல் இதுக்குள்ள நான் வரவே மாட்டேன், என்னை விட்டுடுங்க, நான் திரும்ப அரைக்குறை அதை ஏப்பா நிறைய குடும்பத்தை இப்படி கெடுக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு என்னென்னா அந்த மாதிரி இந்த பிளாக் மேஜிக்கில் இருந்து ஒரு காலகட்டத்தில் இப்போ அது சுத்தமாக இருந்து வெளியே வந்துட்டேன்னு சரி, இப்போ அந்த மாதிரி போய் போகிறது இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்காக தான் நம்ம வழியே போகிறதில்லை, நம்மளை பார்க்க வர்றாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு இருக்குதான்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை நம்ம எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பிரித்தியங்கரா தேவி யாகம், சூலினி துர்கா யாகம், சரபர் யாகம், சத்துரு சம்ஹார யாகம், இந்த மாதிரி பைரவர் யாகம், இந்த மாதிரி மகாபெரும் வேள்வியில் தான் அதை நம்ம சரி பண்ண முடியும்.
ம் இதெல்லாம்
அந்த மாதிரி வேள்வி எடுத்து அவங்க அவங்களுக்கு உள்ள அந்த இதை சரி பண்ணி நிறைய குடும்பங்கள் மீண்டு வந்து நல்லா இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். நீங்க வாஸ்துல தொடர்ந்து பல விஷயங்கள் பண்றீங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா பிளாக் மேஜிக்கால கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இன்னைக்கான ஒரு நிகழ்ச்சியில தான் வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
எல்லாம் அம்பாளுடைய கருணை.